சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. பக்தரோட கேள்வி, ஐயப்பா நான் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதத்தின் பொழுது நான் ரத்த தானம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான கேள்வி கேட்குறீங்க ஐயப்பா. தாராளமாக செய்யலாம் பகவானே. நீங்கள் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதத்தின் பொழுது உங்களுக்கு மற்ற உயிர்களிடத்தில் உயிர் இரக்கம் அப்படின்ற விஷயம் வரணும் ஐயப்பா. ஏன்னா மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதத்தின் பொழுது நீங்கள் யாரா மாறுறீங்க? இறைவனா மாறுறீங்க. ஸோ அப்போ இறைவன் எப்படிப்பட்டவர்? எல்லா உயிர்களிடத்திலும் கருணையே வடிவமாக திகழக்கூடிய கருணை கடல் தான் நம்மளோட தெய்வம். ஸோ அப்படிப்பட்ட தெய்வத்தோட புனிதமான திருமாலை அணிஞ்சிட்டு நான் திருமாலை அணிஞ்சிருக்கிறதுனால ரத்த தானம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய தவறான செயல். இறைவனும் அதை ஏற்க மாட்டார் ஐயப்பா. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? ஏன்னா ரத்த தானம் செய்யக்கூடிய நிகழ்வு அப்படின்றது ரொம்பவே ஒரு புனிதமான நிகழ்வு. ஒரு உயிரை காக்கிற ஒரு புனிதமான செயலை செய்கிறீங்க. இந்த செயலை நிறைய பேரால செய்ய முடியாது. ஏன்னா ரத்த தானம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூஸாக எந்த நோயும் ஏற்படக்கூடாது. குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதத்துக்குள்ள எந்தெந்த நோய்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற வரையறை இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் எந்த நோய்க்கும் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு சுகர் இருக்கக்கூடாது, ப்ரெஷர் இருக்கக்கூடாது, உங்கள் ரத்தத்தில் அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு காய்ச்சல் அடித்து நீங்கள் அதுக்காக ஊசி மருந்து எதுவும் எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ட்ரிங்க் பண்ணியிருக்கக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளே உங்களுக்கு எந்த விதமான நோய் தொற்று இருக்கக்கூடாது. இப்படி சொல்லி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது பகவானே. இதெல்லாம் தாண்டி ஒருத்தரால் ரத்த தானம் செய்ய முடியும் அப்படின்னா அதை விட புனிதமான விஷயம் எதுவுமே இல்லை. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடவுளோட குழந்தைகள் தான் நீங்கள். ஸோ தாராளமாக தயவு செய்து ரத்த தானம் பண்ணுங்க ஐயப்பா. அப்போ ரத்த தானம் பண்ணிட்டு வந்துட்டா திரும்ப என்னோட விரதத்தோட உணவு பழக்க வழக்கத்தை நான் எப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக நீங்கள் மூன்று நேரமும் உணவு அருந்தலாம். அதே மாதிரி உங்களுக்கு டயர்டாக இருந்துச்சுன்னா பகலில் கூட தூங்கலாம் ஐயப்பா. ஒரு இரண்டு நாட்கள் என்ன ஆயிரும் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ ரத்தம் கொடுத்தீங்களோ அந்த ஒரு யூனிட் ரத்தமும் உங்கள் உடம்புல ரீஜென்ரேட் ஆயிரும். தென் அப்புறமா நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட இயல்பான நடைமுறைகள் விரத முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் ஐயப்பா. ஸோ அந்த இரண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் பெருசாக எதை நினச்சும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. உங்களோட உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் தாராளமாக என்ன எடுத்துக்கலாம், பழவைகள் சாப்பிட்லாம், மூன்று நேரமும் சாப்பிட்லாம், பகல் நேரத்தில் தூங்கலாம். இது போன்ற விஷயங்களை மாற்றி அமைச்சிக்கலாம் ஐயப்பா. நல்லது பகவானே. ஐயனோட அருளாசி எப்பவுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கட்டும். நல்லதே நடக்கும் பகவானே. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.